சுகப்பிரசவம் எப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதை கேட்டு பார்த்து கண் கலங்கியதுண்டா? இதை கேளுங்கள், மனது கலங்கும். முதலில் வலப்பக்க இடுப்பில் சுரீரென்ற குத்தல், பின்னர் இடைவெளி விட்டு மீண்டும், இடைவெளி விட்டு மீண்டும், இப்படியே தொடர்ந்து நடுவயிறு வலி ஆரம்பிக்கும்போது குழந்தை தான் பிறக்கப் போகும் நேரத்தை முடிவு செய்துவிட்டது என்று அர்த்தம். புதிய உலகை காண வேண்டும் என்று குழந்தைகள் முடிவு செய்தபின் அதற்கு முதலில் இதுவரை வாழ்ந்து வரும் கருவறை உலகில் தனக்கான வாழ்வாதாரத்தை அளிக்கும் பனிக்குடத்தை அது உடைக்கும். அங்குதான் குழந்தை சுவாசிக்கும், நீந்திக் கொண்டிருக்கும். அதை உடைத்த பின் புதிய வாழ்வாதாரத்திற்கான வழி நோக்கி முன்னெடுக்கும்போது பிரசவ வலி உச்சத்தில் இருக்கும். முழு பனிக்குட நீரும் வெளியேறும் முன் மருத்துவமனை சென்றுவிட வேண்டும். மொத்த வயிறும் வலிக்கும், சீராக சுவாசிக்க முடியாது. அதிக பதட்டம். இந்த நேரத்தில் பெண் வேண்டுவதெல்லாம் கணவனின் கரத்தை இறுகப் பற்றுதல்தான். அந்த நேரத்தில் வேறு யாரையும் தேடாது புருஷன் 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 மட்டும்தான். முதலில இனிமா கொடுத்து வயிற்றை சுத்தம் செய்வார்கள். ஏற்கனவே வயிறு வலி, இதுல இது வேற. இப்ப கால் இரண்டையும் விரித்து வைத்துக் கொள்ளச் செய்வார்கள். அப்போது வலி முதுகுத்தண்டை தாக்க ஆரம்பித்திருக்கும். எப்படியென்றால் கத்தியை எடுத்து முதுகுதண்டின் டிஸ்களுக்கு இடையில் சொருகினால் எப்படி இருக்குமோ அப்படியான வலி. ஒரு நர்ஸ் நெஞ்சு மேல் ஏறி வயித்த பார்க்க உட்கார்ந்து தன்னோட இரண்டு கால்முட்டுகளால் மேல் வயிற்றின் இரண்டு பக்கங்களில் இருந்தும் அழுத்தம் கொடுக்கும். கைகளால் மேல் வயிற்றை கீழாகத் தள்ளும். டாக்டர் முக்கு முக்குன்னு சொல்வார்கள். சீச்சேரியனில் மட்டும்தான் மயக்க மருந்து கொடுத்து பிரசவம் நடக்கும். அது சீச்சேரியன் கத்திய வச்சி அறுப்பாங்க. அப்புறம் தையல் எல்லாம் போட வேண்டுமே, அதனால் என்கின்றீர்களா? நிற்க சுகபிரசவத்திலும் தையல் போட வேண்டும். அது வயிற்றில் கிடையாது. பிறப்புறுப்பு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் விரிவடையாத சூழல் இருக்கும்போது. கத்தரிப்பான் போன்ற தோற்றத்தில் தேங்காய் உரிக்கும் உபகரணம் பார்த்து இருக்கிறீர்களா? தேங்காயில் அதன் கூர்மையான முனை கொண்டு ஒரு குத்து குத்தி இரண்டாக பிளக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு உபகரணம் கொண்டு பிறப்புறுப்பில் செலுத்தி அதன் கைப்பிடியை விரித்து ஒரு திருக்கு.